அம்பேத்கர் அம்பேத்கர் ஒரு காலத்தை சொன்னார் ஐம்பதுல, வட இந்தியா தென்னிந்தியாவை ஆள நினைக்கிறது, அது ஒரு போதும் முடியாது என்று சொன்னார் அம்பேத்கர். தென்னிந்தியா நாகரிகத்தில் முன்னேறியது, தென்னிந்தியா பகுத்தறிவில் முன்னேறியது, தென்னிந்தியா ஜனநாயகத்தில் முன்னேறியது. நமக்கு வட இந்தியாவோட எந்த சண்டையும் இல்லை. ஆனால் மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மாட்டு கொம்பை அடக்குபவனை ஆள முடியுமா? மாட்டு மூத்திரம் குடிக்கிற ஆட்சி இந்த காட்டு மிராண்டிகளால் நம்மை ஆள முடியுமா? இவன் நமக்கு நாகரிகம் என்ன என்று சொல்லிக் கொடுக்க முடியுமா? இந்த modi யார்? குஜராத்தில் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த போது இரண்டாயிரம் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எண்ணற்ற பெண்கள் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அந்த குற்றம் அந்த குற்றங்களை எல்லாம் சுமந்த நபர் உனக்கும் எனக்கும் பிரதமரா? நீ பேச முடியுமா தமிழகத்தை பற்றி? மனித நாகரிகம் இல்லாதவன் விலங்கை நாகரிகமாக நடத்த எனக்கு கற்றுக் கொடுக்கிறாயா? தமிழர்களுக்கா கற்றுக் கொடுக்கிறாய்? அது ஒரு போதும் நடக்காது. இது jallikattu போராட்டம். நீங்களும் நானும் இந்த நாட்டில் எண்ணற்ற மெரினாவிலே கூடியிருப்பவர்கள் எல்லாம் நாளைக்கு காலமாட்டை அடக்கவா போறாங்க? இல்லை. அல்லது எல்லோரும் அலங்காநல்லூருக்கு வேடிக்கை பார்க்க போறோமா? இல்லை. ஆனால் ஏன் தமிழகம் கொந்தளித்திருக்கிறது? ஏனென்றால் தமிழ்நாட்டை திட்டமிட்டு நீ வஞ்சனை செய்து வருகிறாய். காவிரியில் தண்ணியை தடுத்தது யார்? modi. காவிரி தண்ணீரை நமக்கு தடுத்தவன் கர்நாடகம் மட்டுமல்ல, உயர் உச்ச நீதிமன்றம் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது முடியாது என்று தடுத்தவன் modi. தமிழகத்தின் எதிரி modi.